மங்கைக்கரசே. மருந்திலனே பிறவிப் பிணிப்பட்டு மடங்கினர்க்கே. மடங்கையன் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீக்கொளவும் விடங்கையன் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியவே. வேரொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தர கோசமங்கைக்கரசே. கொடுங்குறி குன்று அஞ்சுவித்தாய் வஞ்சிக் கொம்பினையே. கொம்பரில்லாக் கொடிபோல் அலமந்தனள் கோமளமே. வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நண்ணுகில்லா உம்பருளாய் மன்னும் உத்தர கோசமங்கைக்கரசே. அம்பரமே நிலனே அனல் காலொடப்பானவனே. ஆனை வெம்போரில் குறுந்துரு என் புனலால் அலைப்புண்டு ஏனை எந்தாய் விடுதி கண்டாய் வினையேன் மனத்து. தேனையும் பாலையும் கன்னலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என் பிணையும் உருக்கா நின்ற உண்மையனே. உண்மையனே திருநீற்றை தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய் மெய் அடியவர்க்கு. அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அளி பெற்றியனே. பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் பெற்றடியேன் விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன். மற்றடியேன் தன்னை தாங்குநர் இல்லை என் வாழ்முதலே உற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்குள்ளனவே. உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மயல் துழனி வெல்லனேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடங்கை பொல்லல் விழத்து உரியாய் புலனின்கண் போதல் ஒட்டா மெல்லனவே மேய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பெனவே.